அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இன்றைய நாளுடைய நிலைப்பாடை தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. விஸ்வாசி ஆடி பதினேழு இன்று சனிக்கிழமை, ஆங்கில வருடம் ஆகஸ்ட் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று அஷ்டமி. அதேபோல் இன்று கீழ் நோக்கினால் நட்சத்திரம் இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தொன்று வரை சுவாதி, பின்பு விசாகம். திதி இன்று காலை ஏழு நாற்பத்தி ஏழு வரை அஷ்டமி, பின்பு நவமி. யோகம் வந்து இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராச நட்சத்திரம் அஸ்வினி. ராசி பார்த்தீங்கன்னா மேசம். சந்திராசனை பொறுத்த மட்டும் ராசியை ஐம்பது சதவீதம் பாதிக்கும், லக்கணத்தை தொண்ணூறு சதவீதம் பாதிக்கும். அதனால் இன்று இந்த மேச ராசி மேச லக்கணம் மிக கவனமாக இருக்கணும். வண்டி வாகனம் செல்லக்குள்ளே மிக கவனமாக செல்லணும். போக்குவரத்து விதிமுறைகளை கடைபிடித்து செல்லணும். எக்காரணத்தை கொண்டும் வண்டியை இயக்கி கொண்டு மொபைல் ஃபோனில் பேசக்கூடாது. வண்டி எடுக்கக்குள்ளே அனைத்தும் சரியாக தான் பார்க்கணும். முக்கியமாக பிரேக் பிடிதான் பார்த்து தான் வண்டியை எடுக்கணும். கருத்தில் கொள்ளுங்கள். அதே போல் இந்த தொலைதூர அலுவலகத்துக்கு செல்கிறவங்க, தொலைதூர பயணம் மேற்கொள்கிறவங்க யாராச்சும் இந்த இந்த மேச ராசி மேச லக்கணம் இருந்தீங்கன்னா மிக விழிப்புணர்வோடு செல்லுங்க. வீட்டிலேருந்து கிளம்பக்குள்ள அனைத்து உடைமைகளையும் எடுத்தீங்கன்னா பார்த்துட்டு கிளம்புங்க. ஏன்னா சந்திராசனை பொறுத்த மட்டும் மறதி, தடங்கள், பகை, விபத்து இது எல்லாத்தையும் ஏற்படுத்தும். அதனால் விழிப்புணர்வு உங்களுக்கு தற்காத்துக் கொள்ளுங்கள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தஞ்சிலேருந்து எட்டு நாற்பத்தஞ்சு, மாலை நாலு நாற்பத்தஞ்சு அஞ்சு நாற்பத்தஞ்சு. கௌரி நல்ல நேரம் காலை பன்னெண்டு நாற்பத்தஞ்சிலிருந்து ஒன்று முப்பது, மாலை ஆறு முப்பதுலேருந்து பத்து முப்பது. இந்த கௌரி நல்ல நேரத்தில் புதுமண தம்பதிகளுக்கு சாந்தி முகூர்த்தம் அமைப்பது, குழந்தை பாக்கியம் இல்லாதவங்கள் இந்த டைமை பயன்படுத்தி குழந்தை பாக்கியத்தை பெறலாம். அதே போல் எந்த ஒரு நல்ல காரியத்துக்கும் இந்த டைம் பயன்படுத்தினா வாழ்க்கையில் வெற்றி கிட்டும். கருத்தில் கொள்ளுங்கள். ராகு காலம் காலை ஒம்பது டு பத்து முப்பது, யமகண்டம் கா மதியம் ஒன்று முப்பது டு மூணு, குளிகை காலை ஆறு டு ஏழு முப்பது. குளிகைனா மாந்தி, மாந்தினா குளிகை. இந்த காலகட்டத்தில் எந்த நல்ல காரியமும் கெட்ட காரியம் செய்யக்கூடாது, தீவினை ஏற்படுத்தும். சூலம் வந்து கிழக்கு. கோயிலுக்கு சென்றால் கற்பூரமும் விளக்கும் கிழக்கு சைடு பார்த்து தான் இன்று ஏற்றணும். அப்போ தான் நீங்கள் இறையருளை பரிபூர்ணமாக பெற முடியும். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.